காவல்துறைக்கும் பொதுமக்களுக்கும் உறவு பாலமாய் காவல் டுடே செய்திகள்.
எல்லாரும் ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருப்பீங்க, சின்ன மீன் போட்டு பெரிய மீன் பிடிக்கிறது. ஒரு 10 லட்சம் எக்ஸாம்பிளுக்கு இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் வந்து ஒரு 25 லேக்ஸ் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி காமிட்டோம். வணக்கங்க, நான் ஈரோடு மாவட்ட சைபர் கிரைம் இன்ஸ்பெக்டர் பூர்ணச்சந்திர பாரதி பேசுறேன். மக்கள் மத்தியில ஒரு விழிப்புணர்வு கிரியேட் பண்ணணுன்றதுக்காக நாங்க வந்து எடுக்கிற வீடியோ தான் இது. இன்னைக்கு நான் சொல்ல போற ஸ்கேம் பாத்தீங்க அப்படின்னா அதிகமா லாசஸ் வரக்கூடிய ஸ்கேம்ல வந்து இது ஒண்ணு. இப்போ ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம், டெலிகிராம், அப்புறம் நிறைய டேட்டிங் ஆப் இருக்கு. என்ன பின்ன தெரியாதவங்க ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்றாங்க. ஒரு 2 டேஸ் அதை ஒமிட் பண்றாங்க சில பேர். சில பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா பதிலுக்கு வந்து ரிப்ளை பண்றாங்க. நல்ல வந்து ஃப்ரெண்ட்ஷிப் வந்து டெவலப் ஆகுது. ஆப்போசிட்ல இருக்கிறவங்க நான் வந்து ஷேர் மார்க்கெட்டிங்ல இன்வெஸ்ட் பண்ணி நிறைய அமௌண்ட் வந்து நான் வந்து ஏர்ன் பண்றேன், ஒரு 1 லேக் இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்களும் ஒரு 1 லேக் இன்வெஸ்ட் பண்ணி அதுல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு 25,000 பெர் டேல வந்து என்னன்னா இன்வெஸ்ட் பண்ற மாதிரி ஜாஸ்தி வந்து அமௌண்ட் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. இன்னும் ஒரு 1 ஆர் 2 டேஸ்ல வந்து ஷேர்ஸ் வந்து அதிகமா வந்து வேல்யூ வந்து இன்க்ரீஸ் ஆக போகுது, நீங்க வந்து என்னன்னா நிறைய இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா நிறைய லாபம் சம்பாதிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அவங்க ஆரம்பத்திலே ஒரு வேலட் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கிரியேட் பண்ணிருப்பாங்க. அதுலதான் உங்களோட ப்ராஃபிட் எவ்வளவு அப்படிங்கிறது டாலர்ஸ்ல வந்து காமிக்கும். அதுக்கப்புறம் நீங்க அந்த வாட்ஸ்அப்ல பேசுற வந்து மெசேஜஸ் போகாது, அந்த ஆப்பை வந்து வேலை செய்யாது. உடனே எங்களுக்கு இப்போ சைபர் கிரைம் போர்ட்டல், அந்த நான் சொன்ன www.cybercrime.gov.inல வந்து நீங்க ரெஜிஸ்டர் பண்ண உடனே ஹாஃப் அன் ஹவர்க்குள்ள எங்களுக்கு கம்ப்ளைண்ட் ரிசீவ் பண்ணி நாங்க உடனே அதுக்கான ஸ்டெப்ஸை வந்து ப்ராசஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அப்படியே ஷேர் மார்க்கெட்டிங் சம்பந்தமா வரக்கூடிய இதை வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டை நம்பாதீங்க, அதுல போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. Thank you.